இன்றைய வசனம் சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினெட்டு. நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட ஒருவேளை நொறுங்குண்ட ஜெபம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வருகிறது அல்லவா? நறுங்குண்ட உள்ளம் கர்த்தருடைய உள்ளத்தையே பற்றி கொள்கிறது. பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் கூட ஒருவேளை ஏதோ ஒரு குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு விஷயமாக ஒருவேளை உங்களுடைய உள்ளம் காயப்பட்டு நொறுங்குண்டு என்ன செய்வது என்று சொல்லி ஒரு சமாதானத்தை இழந்து போய் நீங்கள் ஒருவேளை வேதனையோடு இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம். ஆனா அந்த நீங்கள் ஒருவேளை கர்த்தரண்டையில நீங்க அந்த பாரத்தை நீங்க கர்த்தரிடத்துல சொல்லும் பொழுது நொறுங்குண்ட ஒரு உள்ளத்தோடு நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல வந்து நீங்க உங்கள் இருதயத்தின் பாரத்தை நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க ஊற்றி ஜெபிக்கும் போது நீங்க சாதாரணமாக நீங்க எத்தனை மணி நேரங்கள், ரெண்டு மணி நேரம், ஒரு மணி நேரம், மூன்று மணி நேரம் கூட நீங்க ஜெபிக்கலாம். ஆனா நீங்க நொறுங்குண்ட இருதயத்தோடு நீங்க கர்த்தருடைய சமூகத்துல நீங்க ஒரு அரை மணி நேரம் நீங்க உங்கள் உங்கள் குறைவுகளோ, உங்களுடைய தேவைகளோ, உங்களுடைய இருதயத்தின் பாரங்களோ எது இருந்தாலும் கூட பிரியமானவர்களே, நீங்க ஒரு அரை மணி நேரம் கூட நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க கண்ணீரோடு நொறுங்குண்ட இருதயத்தோடு நீங்க அப்படி சமூகத்துல உங்க பாரத்தை நீங்க அறிவிச்சிட்டீங்கன்னா அந்த ஜெபத்தை கேளு, அது வல்லமை உள்ள ஜெபம். அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் கண்ணீரின் ஜெபத்தை, உங்க நொறுங்குண்ட நறுங்குண்ட உள்ளத்திலிருந்து வருகின்ற அந்த மன்றாட்டை இயேசு ஒருபோதும், கர்த்தர் ஒருபோதும் அவர் புறக்கணியாத தேவன். பிரியமானவர்கள், அவர் புறக்கணிக்க மாட்டார். உங்கள் கண்ணீர் நிறைந்த அந்த ஜெபத்தை கர்த்தர் ஏற்றுக்கொள்வார், அதற்கு பதில் தருவார். எந்த விஷயமாக நீங்க கண்ணீர் வடிக்கிறீங்களோ, நீங்க கண்ணீரோடு உங்களுடைய உள்ளம் உடைந்து நீங்க கண்ணீரோடு ஜெபிக்கின்ற அந்த சில மணி துளிகள், சில மணி நேரங்களில் ஜெபிக்கிற அந்த ஜெபத்திற்கு ஆண்டவர் நிச்சயமாக பதில் தருவார். பிரியமானவர்களே, தாவீதின் வாழ்க்கையிலே பல பாவங்கள் குறுக்கிட்ட போது அவர் உடைந்த இருதயத்தோடு தெய்வ சமூகத்திற்கு வந்தார். தேவனுக்கு இருக்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான், தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணீர் என்று சொல்லி ஜெபித்ததை பார்க்கிறோம். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினேழு பதினேழுல கூட நம்ம வாசிக்கிறோம். அப்படியாக ஒருவேளை நீங்க கூட ஏதோ ஒரு தவறு செய்திருக்கலாம், அறிந்தும் அறியாமலும் செய்த ஒரு பாவம், ஏதோ ஒரு தவறு நீங்க செய்தது நிமித்தம், ஐயோ நம்ம இப்படி தவறு செஞ்சிட்டோமே, இப்படி இவங்களுக்கு விரோதமா பேசிட்டோமே, இப்படிப்பட்டதான தேவனுக்கு விரோதமான பாவங்களை நம்ம செஞ்சிட்டோமே, உம் தவறான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில நடந்து விட்டதே, இப்படி மற்றவங்களுக்கு துரோகம் செஞ்சு விட்டோமே, இதெல்லாம் தவறுதானே, கர்த்தர் இதை விரும்ப மாட்டாரே, நாம் கர்த்தருக்கு துரோகம் செய்து விட்டோமே, மனிதர்களுக்கு துரோகம் செய்து விட்டோமே என்று சொல்லி ஒருவேளை நீங்க நீங்க செய்த தவறுதலை நிமித்தம் ஒருவேளை உங்களுடைய உள்ளம் காயப்பட்டு சமாதானம் இல்லாம நீங்க தவித்துக் கொண்டு இருக்கிறீங்களோ பிரியமானவர்களே, கலங்காதீங்க. தாவீது அவருடைய வாழ்க்கையில எத்தனை பாவங்கள் குறுக்கிட்ட போது கூட உடைந்த உள்ளத்தோடு ஆண்டவருடைய சமூகத்திற்கு வந்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டார், சமாதானத்தை பெற்றுக்கொண்டார், நிம்மதியை பெற்றுக்கொண்டார் அல்லவா? அதே போல நீங்களும் கூட உங்கள் பாவங்கள் இரத்தாம்பர சிவப்பு போல இருந்தாலும் கூட பஞ்சை போல வெண்மையாக்கி விடுவார். அது எத்தனை மலையளவு பெரிதா இருந்தாலும் கூட சமுத்திரத்தின் ஆழத்திலே உங்கள் பாவங்களை போட்டு விடுவார். பிரியமானவர்களே, நீங்க கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரம் அவ்வளவு தூரமாய் உங்கள் அக்கிரமங்களை உங்கள் பாவங்களை உங்களை விட்டு நீக்கி விடுவார். பிரியமானவர்களே, நீங்க நொறுங்குண்ட இருதயத்தோடு நீங்க கர்த்தரிடத்துல நீங்க ஜெபிக்கும் போது அவர் நிச்சயமாக அந்த ஜெபத்தை புறக்கணிக்காதபடிக்கு உங்களுக்கு ஒரு தெய்வீக சமாதானத்தை தருவார். உங்கள் இருதயத்தில் ஒரு நிம்மதியை தருவார். பிரியமானவர்களே, கலங்காதீங்க. ஒரு வேளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், நீங்க ஒருவேளை எந்த ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் சமாதானத்தை இழந்திருந்தாலும் நீங்க ஆண்டவருடைய சமூகத்திற்கு போய் கண்ணீரோடு நீங்க ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேளுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்கள் பாவத்தை மன்னித்து உங்களுக்கு தெய்வீக சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் தந்து உங்களை வாழ வைப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருவாராக. ஆமென்.